மக்களே, இன்னைக்கான லைவ் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்கல்ஸ் விக்ரம் ஃபெஸ்டிவல் டே இல்லைங்களா, தீபாவளியை முன்னிட்டு வந்து இன்னைக்கு ஈவினிங், இன்னைக்கு நைட்டு வந்து சாட்டர்டே எபிசோடாக இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு விஜய் சேதுபதி வர்ற ஷோவாக இருக்கட்டும், இப்போ வந்து விக்கல்ஸ் விக்ரம் ஒரு ட்ராமா பண்ணுறாரு. அதுக்கு வந்து அவர் தான் டைரக்டர். லைவ்ல அப்படி தான் அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. வேற லெவலில் ஸ்டோரி சொல்கிறாருங்க. அவர் சொல்ல போகிற ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபிஷர்மேன் ஸ்டோரி. அதாவது சுபிக்ஷா மாதிரி பொண்ணை வந்து பொண்ணாக வச்சு இவர் வந்து நம்ம விக்கல்ஸ் வந்து அம்மா ரோல் பண்றாரு, சபரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ரோல் பண்றாங்க. இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோலை கொடுத்து நம்ம விக்கல்ஸ் விக்ரம் உண்மையாலுமே ஒரு டைரக்டரா அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ட்ரை பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு ஃபியூச்சர்ல மேபி அவர் டைரக்டர் ஆகிற சான்சஸ் கூட இருக்கு. ஏன்னா சூப்பரா ஸ்டோரி சொல்றாரு. ஸ்டோரியா இருக்கட்டும், மற்றவங்களை வந்து கேமரா முன்னாடி நீங்க எப்படி நிற்கணும், எப்படி ஆக்ட் பண்ணணும் அப்படிங்கிற போது கூட சூப்பராக சொல்றாரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க லைக்கு தட்ட மறந்துடுறீங்க மக்களே, லைக்கு தட்டுங்க. அப்பதான் உங்களுக்கோட இந்த பிக் பாஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ல போயிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணவும் மறந்துடுறீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அப்படி என்ன ப்ரோ ஸ்டோரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க ஃபிஷர்மேன், அதாவது வந்து ஒரு மீன்பிடிக்கு தொழிலாளி பத்தின ஒரு சூப்பரான கதை தான். உண்மையாலேயுமே இந்த கதை வந்து வேற லெவல்ல தான் இருந்ததுன்னு சொல்லணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பம். அந்த குடும்பத்துல வந்து ஒரு மீன்பிடி தொழிலாளி வந்து கடலுக்கு போறாரு. கடலுக்கு போனோம்னா ஏதாவது கிடைச்சதுனா தான் அன்னைக்கான சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறைய பக்கம் கடன் வாங்கியிருக்காரு. கடன் வாங்கியிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கடன்காரங்க நிறைய பேர் வீட்டுக்கு வர்றாங்க. சரி, ஓகே, இந்த வீடியோ முழுசும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யார் யார் என்னென்ன ரோல்ல ஆக்ட் பண்றாங்கன்னு பார்த்துருவோம். அந்த ரோல்ல வந்து கடன்காரனா வந்து நம்ம பிரவீன் ராஜ் ஆக்ட் பண்றாரு. சூப்பராகவே லைவ்ல ஆக்ட் பண்ணி கூட காமிக்கிறாருங்க. ஒரு கடன்காரனா வந்து ஒரு ஆக்டர் அப்படிங்கிறத பெட்டராகவே சபரியா இருக்கட்டும், பிரவீன் ராஜா இருக்கட்டும் ப்ரூவ் பண்றாங்க. சரி, ஓகே, நம்ம சொன்ன மாதிரி யார் யாருக்கு என்ன ரோல். நம்ம விக்கல்ஸ் வந்து சுபிக்ஷாவோட அம்மா ரோல் ஆக்ட் பண்றாங்க. சுபிக்ஷா வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு மகள். சபரி வந்து அப்பா ரோல் ஆக்ட் பண்றாரு. நம்ம பிரவீன் ராஜ் வந்து கடன்காரன், கடன் கொடுத்தவரா ஆக்ட் பண்றாரு. அப்புறம் நம்ம வினோத்தா இருக்கட்டும், அப்சராவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், துஷாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி. அதாவது அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்க்ரீனுக்குள்ளே யூஸ் பண்ணுவோம்ல, இப்போ டேபிள், சேரு, டிவி, அந்த மாதிரி இவங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டியாக ஆக்ட் பண்ணுறாங்க. பெஸ்ட் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் பண்ணுறாங்க லேடியா, அதாவது சுபிக்ஷாவோட அம்மாவா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவோட அப்பாவா சபரி ஆக்ட் பண்ணுறாரு. அப்புறம் பிரவீன்ராஜ் வந்து கடன் கொடுத்தவரா வர்றாரு. ஆஹ் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோலை வந்து அழகா பிரிச்சு கொடுத்துருக்காரு. விக்கல்ஸ் தான் வந்து அதை டைரக்ஷன் பண்றாரு, வேற லெவல்ல பண்றாரு அப்படிங்கிறத வந்து உண்மையாவே சொல்லணும் மக்களே, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். என்ன மாதிரி ஸ்டோரின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கஷ்டப்படுற ஒரு மீனவ குடும்பம்.
அந்த மீனவ குடும்பம் வந்து நிறைய கடன் வாங்கி வச்சுருக்காங்க. எப்பயும் போல் க கடலுக்கு வந்து மீனுக்காக போகிறாங்க. அன்னைக்கான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மீனும் கிடைக்கல. கூட வினோத் அவருக்கு வந்து என்ன ரோல்னு கேட்டிங்கன்னா, சபரிக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்ட் ரோலு. அது வந்து சபரி வந்து என்ன பாசிட்டிவாக பேசினாலையும் வினோத் வந்து நெகட்டிவாக, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஏதாவது மீன் கிடைக்குமா, எங்கேயா போய் மீன் கிடைக்கும், மீனெல்லாம் இன்றைக்கி லீவ் போட்டுருச்சுனே அப்படிங்கிற மாதிரி, என்னடா அதான் அழகெல்லாம் வருமா அப்படின்னா புயலே வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரோல் வந்து வினோத் பண்ணுறாரு. ரொம்பவே ஃபன்னாக தான் இருந்தது. அப்புறம் துஷார்லாம் வந்து போட் மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி பண்ணுறாங்க. வலை வந்து விரிக்கிறாங்க. வலை விரிச்சோன்னே கதைக்கு போயிடலாம். ஏன்னா கதை வந்து உங்களுக்கு சொல்லணும் இல்லையா. கதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சபரி வந்து மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போகிறாரு. கடலுக்கு போய் மீன் வந்து எந்த மீனுமே சிக்கல அப்படிங்கும்போது ரொம்பவே விரக்தியாகிறாரு. ஆனால் திரும்ப திரும்ப வந்து அவங்க வலை விரிக்கிறது வந்து விடவே இல்லை. திரும்ப வலை விரிக்கும் போது வந்து ஒரு ஒரே ஒரு மீன் மட்டும் மாட்டுது. அந்த ஒரு மீன் எடுத்து பயங்கரமாக கொண்டாடுறாரு. வினோத் கூட சொல்றாரு, என்னன்னா அவ்வளோ பெரிய வலை விரிச்சு ஒரு மீன் கிடைக்குது, அந்த ஒரு மீனுக்கு வந்து இவ்வளோ தூரம் சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சபரி சொல்றாரு, டீ இது சாதாரண மீன் இல்லை, இது வந்து ஒரு பெரிய மருத்துவ குணம் நிரம்பி இருக்கிற மீன், இந்த மீன் வந்து பல லட்சங்கள் போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு ஃபன்னா கூட வினோத், ஆனால் கடல் மாதா வந்து கருணை காமிச்சு இந்த மீன் கிடைச்சதுன்னு சொல்றீங்க, இந்த மீனை கருணையா நம்மளும் தூக்கி எறிஞ்சிடலாமா அப்படிங்கிற ஒரே கம்முன்றா, இதை ஒன்றை வச்சு தாண்டா போ கடல்லாம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனோடனே நம்ம பிரவீன்ராஜ் வந்து கடன் கொடுத்து வரா நம்ம விக்கல்ஸ் கிட்ட வேற லெவலில் சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்க. சுபிக்ஷா வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து விக்கல்ஸ் வந்து ஒரு மாதிரி ஃபைட்டிங் சீன்ஸ் அப்படிதான் பிரவீன்ராஜ் சூப்பர் ஆக்டர் பண்றாரு. அப்போ வந்து சபரி வர்றாங்க. சபரி வீட்டுக்கு வந்து என்னையா மீன் கிடைச்சது அப்படின்னா, இப்போ இங்கே போல இந்த சாலை மீன் அதெல்லாம் கிடைச்சது அப்படிங்கிற, என்னையா அப்படி இந்த மாதிரி கடன்காரெல்லாம் வந்துட்டு இருக்காங்க, சும்மா சாலை மீன் அது இதுன்னுலாம் சொல்லிட்டு இருக்கிறியாமா, இது நம்ம எப்படிதான் நம்மளோட கஷ்டம்லாம் தீரும் அப்படிங்கும்போது அப்போ வந்து சபரி சொல்றாரு, இன்னைக்கு இந்த மாதிரி மீன் கிடைச்சிருக்கு, இந்த மீன் வந்து ரொம்பவே மருத்துவ குணம் நிரம்பி இருக்கிற மீன் அப்படின்னு சொன்னோடனே அது வந்து பல லட்சக்கணக்கில் போகும்னு சொன்னோடனே உடனே விக்கல்ஸ், அதாவது ஒய்ஃப் ரோல், அவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. சுபிக்ஷா எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பிரவீன்ராஜ் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு மீன் வந்து கிடச்சிருக்கு, அது ரொம்ப மருத்துவ குணமாம்மா, லட்சக்கணக்கில் போகுமாம்மா, என்னோட கடனை எப்போ திருப்பி கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டு ஒரு ஃபன்னாக ஓரளவுக்கு கொண்டுட்டு போனாலையும் லைவ்ல வந்து ஒரு சூப்பர் மெசேஜ் வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ பணம் இருந்தாலையும் மனிதன் மனிதனாக இருக்கணும், அந்த மாதிரி ஏதோ சம்திங் அந்த கதையோட ஒரு உண்மைத்தன்மையை வந்து விளக்குற மாதிரி சொல்லி இந்த ஸ்கிரிப்டை விக்கல்ஸ் வந்து முடிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே பெட்டராக வரும், சூப்பராக ஸ்டோரி சொல்கிறாரு. முழு கதையை இன்னைக்கு அவங்க வந்து ஒரு நாடகமாக ட்ராமாவாக அவங்க வந்து பண்ணும்போது வந்து வேற லெவலில் இருக்குன்னு சொல்கிறேன். இன்றைக்கான லைவ் அப்டேட் வந்து விக்கல்ஸ் டைரக்ட் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. இப்படி தான் ஷோ போயிட்டுருக்கு. நம்ம பிக் பாஸ் பற்றின அப்டேட் அடுத்தடுத்த லைவ் ரிவ்யூ வரணும்னா நீங்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ண மறக்காதீங்க மறக்காதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.